ஹலோ எவ்ரி ஒன், இப்போ நம்ம பார்க்க போகிறது சைக்காலஜி, எஜுகேஷனல் சைக்காலஜியில் ஆளுமை அந்த டாபிக் பார்க்க போகிறோம். ஆளுமை ஆங்கிலத்தில் பெர்சனாலிட்டி, அந்த சொல் வந்து, அந்த பெர்சனாலிட்டி சொல் வந்து எந்த மொழியில் உள்ள வார்த்தைனா லத்தீன் மொழியில் உள்ள பர்சனோ என்ற வார்த்தையிலிருந்து தான், சொல்லிலிருந்து தான் ஆளுமை வந்து பிறந்திருக்குது. ஆங்கிலத்தில் பெர்சனாலிட்டி என்ற சொல் வந்து லத்தீன் மொழி, அது வந்து லத்தீன் மொழி பர்சனோ என்ற சொல்லிருந்து பிறந்திருக்குது. இப்போ நம்ம டெஃபினிஷன் பார்க்க போகிறோம். ஆளுமைனா என்ன? ஆளுமையானது ஒருவனது பண்புகளின் தனித்தன்மை வாய்ந்த அமைப்பு, யூனிக் பேட்டர்ன் என்கிறார். யாருன்னா கில்போர்ட். கில்போர்ட் என்ன சொல்கிறாருன்னா, ஆளுமை வந்து ஒருவனுடைய பண்புகளின் தனித்தன்மை வாய்ந்த அமைப்பு, யூனிக் பேட்டர்ன் என்கிறார் கில்போர்ட். நெக்ஸ்ட்டு, ஒரு மனிதன் வந்து தன் பாரம்பரியத்தினாலும் சூழ்நிலையினாலும் பெற்றுள்ள உள்ளார்ந்த மனப்போக்குகள், உள துடிப்புகள், செய்முறைகள், இயல்பூக்கங்கள் இதுதான் எனது சேர்ந்து தான் எனது அவனது ஆளுமை வெளிப்படுது. ஒரு மனிதனுடைய பாரம்பரியத்தினாலும் சூழ்நிலையினாலும் பெற்றுள்ள உள்ளார்ந்த மனப்போக்குகள், உளத்துடிப்புகள், செய்முறைகள், இயல்பூக்கங்கள் தான் அவனுடைய ஆளுமையை வந்து நிர்ணயிக்குதுன்ட்டு யார் சொல்கிறாங்கன்னா வுட்வோர்த். வுட்வோர்த் அவர் சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு, எல்லாரும் நிறைய பேர் ஆளுமை பற்றி சொன்னாலும் ஆனால் இந்த ஆல்போர்ட் என்பவர் சொன்ன இதுதான் என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு சிறந்தது, ஆளுமையில் சிறந்த டெஃபினேஷன் சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உடல் மன பண்புகளின் தனிப்பட்ட ஒருங்கமைப்பு தான் ஒருவனது ஆளுமை ஆகும். உடல் மன பண்புகளின் தனிப்பட்ட ஒருங்கமைப்பு ஒருவனது ஆளுமை ஆகும். யாருன்னா ஆல்போர்ட், GW Allport. நான் இதில் ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். ஆனால் இதுக்கு கொஞ்சம் விவரித்து சொல்லும்போது, இப்போ ஒவ்வொரு மனிதனிடம் குறிப்பிட்ட ஒரு வகையில் ஒரு உடல் மனப்பண்பு வந்து சேர்ந்து ஒருங்கமைந்திருக்கும். இந்த ஒருங்கமைப்புல வந்து மனிதனுக்கு மனிதன் வந்து சிறிது சிறிது மாறுபட்டு இருக்கும். அப்போது அந்த தனி மனிதன் வந்து ஒருவன் தன் சூழலில் எவ்வாறு செயல்படுகிறான் என்று தான் அந்த ஒருங்கிணைப்பு வந்து தன்மை பொறுத்து. இத்தகைய உடல் மன பண்புகளின் தனிப்பட்ட ஒருங்கமைப்பு தான் ஒருவனது ஆளுமை என்று யார் சொல்கிறாருன்னா ஆல்போர்ட் அவங்க சொல்கிறாங்க. மூணு வரையறை பார்த்தோம், கில்போர்ட், வுட்வோர்த், ஆல்போர்ட். நல்லா பார்த்துக்கிடுங்க. நெக்ஸ்ட்டு, ஆளுமை தீர்மானிக்கும் காரணிகள். மூன்று வகையான காரணிகள் இருக்குது. என்னென்னா உயிரியல் காரணிகள், சமூக காரணிகள், உளவியல் காரணிகள். உயிரியல் காரணிகள் உடல் சார்ந்த பண்புகள், நாளமில்லா சுரப்பிகள், நரம்பு மண்டலம் எதில் காணப்படும் உயிரியல் காரணிகள். சமூக காரணிகள் வந்து குடும்பம், வீடு, அடுத்து பள்ளிக்கூடம், மொழி, பண்பாடு. இது வந்து சமூக காரணிகளில். உளவியல் காரணிகளில் என்னெல்லாம் காணப்படுதுன்னா ஆளுமை, நுண்ணறிவு, ஊக்கம், மனவெழுச்சி, மனப்பான்மை, கவர்ச்சி அல்லது அக்கறை, பற்று. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். Thanks all.